உறவுகளை வணக்கம் பாரத். ஏனென்றால் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று உங்களுக்கு கட்டாயம் உங்களை காட்டணும். நான் நினைக்கிறேன் இப்போ நிறைய பேர் யாழ்ப்பாண பக்கத்தில் இருக்கிற யூடியூபர்ஸ் காட்டிருப்பேன் உண்டு. யாழ்ப்பாணம் குருநகர் மற்றது அங்கால கரை பண்ண யாழ்ப்பாணம் பண்ண சைட்லாம் வந்து இந்த கடல் அட்டை உற்பத்திகள் நடக்கிறது. அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தில் சில இடங்களில் கரையோர பிரதேசங்களில் வந்து கடல் அட்டை உற்பத்தி வந்து நடக்குது. அதே மாதிரி நான் இப்போ வந்திருக்கிற இடம் என்னென்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரணதீவுன்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இரணதீவு அங்கே வந்து இருக்குது தீவு, எனக்கு பின்னாலான் இருக்குது. அந்த பகுதியிலேயும் வந்து கடல் அட்டை உற்பத்திகள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இலங்கையில் வந்து மிகவும் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்திக்கு டொலர்ஸில் வந்து இந்த கடலட்டையால் வந்து வருமானங்கள் வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களா? அவ்விதமான ஒரு தொழில்முறை நிறைய வருமானங்கள் வந்து இலங்கை நாட்டுக்கு தந்து கொண்டு இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், பின்னால் வீடு மாதிரி ஒரு அமைப்பில் கூடாரம் அமைச்சு தான் இது இருந்து காவல் பண்ணி கிட்டத்தட்ட 8-9 மாதம் சரி ஒரு வருஷத்துக்கிட்ட அதை வளர்க்குறாங்க. அந்த அட்டையை சின்ன அட்டையாக இருந்து பெரிய அட்டையாக வரை மட்டும் வளர்த்து தான் அதை அறுவடை செய்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு நீண்ட ப்ராசஸ். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்காக செலவழிக்குது. மனித மூலதனங்கள் வந்து இதுக்காக செலவழிக்கிறாங்க. நிறைய நிறைய கணக்கு இருக்குது. அப்போ அந்த அட்டையை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். விருப்பமானாக்கள் என்ன தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால், சின்ன தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுவேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ போய் பார்ப்போமா? ஏன்னா கால் கொஞ்சம் மேலே அது இருந்தாலும் உங்களை காட்டணுமன்றக்காக இங்கே காலை பாருங்க, காட்டணுமன்றக்காக போகிறேன். சரியோ, தண்ணிக்கு இறங்கி ரைட் இறங்குறேன். நீ இந்த கம்பியால இறங்குறேன் நைஸா. ரைட், என்ன மச்சான் ஒரு ஆள் அந்த அட்டைகளை வந்து எடுத்து அதை எடுத்து எங்கே போட போறீங்க? அதை இருக்கிறதெல்லாம் எடுத்து எங்கே போடணும்? இது எங்கே இருக்கு? ஆமாம், நண்டெல்லாம் கடிக்குது காலில். இங்க பாருங்க, நடந்து வரல, அது கொஞ்சம் கரைப்பகுதி தான். கால் வச்சு நடக்கலாம், பரவாயில்லை. எந்த நடுவில் போடணும்? அட்டை கிடக்கா? இந்த காட்டு கையில் எடுத்து இங்கே பாருங்க உறவுகளை, இங்கே பாருங்க, இதுதான் அட்டை, கடல் அட்டை.
ரைட், இன்றைக்கு தான் நான் முதல் முதல்ல கையில் இப்படி எடுத்து பச்சு பார்க்குறேன். பாருங்க எவ்வளோ எடுக்கிறாரு. இது வந்து இந்த பண்ணைக்குள்ள இருக்குது. அது பாருங்க, தண்ணிக்குள்ள இந்த ட்ரப்ஸுக்குள்ள வந்து தண்ணி இறைச்சி தான் செய்கிறாங்க. நீங்கள் இதோட காட்டணும் உங்களுக்கு. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. இப்போ இந்த ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து மற்றொரு இடத்துல தூக்கி போடுறதுக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக பிடிக்கிறார். இப்போ இது வந்து இந்த சைஸில் இருக்குது பாருங்க. இதை விட பெருசாக வளருமா?
ஓ.
இது ஒரு அளவான சைஸ், மீடியம் சைஸ் ப்ராடக்ட். இல்லாட்டி சின்ன சைஸோ தெரியாது. இது வந்து பெரிய அளவில் வளர்ந்து வரும். பாருங்க, இதுக்குள்ளேயும் பெரிய பெரிய அட்டைகள் இருக்குதுங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா அட்டைகளை? இதை குட்டிங்க பாருங்க, சின்ன சின்ன சைஸ். இது வளர்ந்து பெரிய அளவில் வரும். அதை அவிச்சு காய விட்டு பெரிய விளையாட்டு. அதில் வந்து வெளிநாடுகள் கூடுதலாக சீனாவுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பண்ணைக்குள்ள இறங்கி நானும் எடுத்து பார்ப்போம். இது வந்து என்னென்னு சொன்னால் மணலில் வந்து புதஞ்சு போயிருக்கும். இந்த அட்டை வந்து மணலுக்குள்ள வந்து புதஞ்சு. இது என்ன சாப்பிடும்? மண் தான் சாப்பிடும். இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே இப்பெல்லாம் இங்கே பாருங்க, கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அட்டை தான். நீங்கள் உங்களுக்காக பாருங்க, இந்த ஏழாத ஹாலோட காட்டணுமன்றக்காக இறங்கி வந்து காட்ட போகிறேன்னே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். நான் தான் எடுக்கிறேண்ணா கையாலங்கி. பார்த்தீங்களா உறவுகளே, கண்டுக்கிறீங்களா? அப்படி எங்களுடைய சொத்து, இலங்கையர்களின் சொத்து. இந்தியாவில எல்லாம் வந்து இப்படி செய்ய மாட்டாங்க. இலங்கையிலேயே முழுக்க முழுக்க இலங்கையிலேயே வந்து இது உற்பத்தி செய்கிறாங்க. பாருங்க, வேலி மாதிரி அடைச்சி ஒவ்வொரு ஒரு பட்டி மாதிரி இங்கே அமைப்பில் உருவாக்கி நிறைய பேர் வந்து இதோட மினக்கட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட இருப்பாங்க. பிறகு அடுத்த தரம் திரும்ப ஒருக்கா மாற்றுறது. ஒரு வருஷத்து ஆனது பிறகு பெரிய அளவில் வளரும். அது வளர்ந்து வளர்ந்து இப்படி ஒரு அறுவடைக்கு தயாராகும். பாருங்க, இப்போ எவ்வளோ பார்த்தீங்களா? பாதுகாக்கணும் இதை வந்து. சில இடங்களில் கள்ளர்கள் வந்து எடுப்பாங்க. கள்ளர்கள் என்று சொன்னால் நம்மளோட மக்கள் தான். அவங்க சில கலவரம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். இங்கே பாருங்க, அள்ளி கொண்டு வர இப்படி ஒரு அடியாக கூட அன்றாங்க. பார்த்தீங்களா? இப்படி நிறைய எடுக்கலாம். அப்படிங்க அட்டை உண்மையாகவே நிலத்தில் இருக்கிற அட்டை மாதிரி அப்படியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து தான் இருக்குது.
ஆளுக்கு
ஓ இங்கே பார்த்தீங்களா? கடலட்டை, கடலட்டை.
இங்க பாருங்க எவ்வளோ உண்டு, நிறைய நிறைய இங்கே நிறைய நிறைய இருக்குது. விருப்பமானாக்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறார்கள், வெளிநாடு இருக்கிறார்கள், வந்தால் என்ன கண்டக்ட் பண்ணுங்க, நம்பர் இருக்குது, கொண்டு வந்து காட்டுறேன். யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது. யாழ்ப்பாணத்தை விட இது ஒரு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பக்கத்தில் தீவுகள் இருக்குது, சன்செட் பார்க்கலாம், இப்படி ஒரு கூடாரத்தில் வந்து நிற்கலாம். இங்கே பாருங்க இவ்வளோ உண்டு, நிறைய நிறைய கணக்கு கணக்கு நிறைய நிறைய அட்டை இருக்குது. ஸோ ஒரு அழகான ஒரு அனுபவமாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் மே ஒன்று கிடக்கு கூடாரம், மேல் பக்கம் காணாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இவ்வளோ அட்டைன்னு எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. ஆ தண்ணியை முடக்கட்டா. இங்கே பாருங்க, தண்ணிக்கெல்லாம் ஏன் பிறகு இறக்குறீங்க? என் அடுத்த மச்சான் நிற்கிறார், அங்கேருந்து போஸ்ட் கொடுக்குறார். அவருக்கு வரைக்குள்ள வெளிநாட்டு பிஸ்கி பிராண்டி அப்படி ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுவார். அவருக்கு அதான் விருப்பம். ஓ, இலங்கைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதுகளை கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தீங்கன்னா அவருக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம், அவருக்கு அன்பு மட்டும் காணும். வரைக்குள்ள வேணுமென்னு சொன்னால் நான் சொன்ன ஐட்டங்களையும் கொண்டு வந்து கொடுங்க. இவர் வந்து நல்ல பொடியன். இவருக்கு அந்த குடி வகைகள் எல்லாம் அவருக்கு சரி வராது, அலர்ஜி. அவர் வந்து இப்படித்தான் இருந்து இப்படி அட்டையை பிடிச்சி வளர்த்து கொண்டு நல்ல குடும்பத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஓகே, பார்த்தீங்களா பண்ணேன். ஓகே, சந்தோஷம் உங்களுக்கு இதெல்லாம் காட்டினது. நான் ஷார்ட்லேயும் போட்டு விட்றேன் இந்த வீடியோவை. இதான் அந்த அட்டை பண்ணை உற்பத்தி. கொமெண்ட்ஸில் வந்து கருத்துக்களை நீங்கள் போடுங்கோ என்ன மாதிரின்னு சொல்லி. இங்க பாருங்க, இவ்வளோ உண்டு. இப்படி இங்கே இப்படி கையை வச்சு அள்ளலாம். உயிரா அவ்வளோ உயிர். இங்கே தண்ணி மாதிரி வரும். இங்கே அமர்த்தி பார்த்தா இதை விட பெருசாக வளருமா இவன்?
அதுக்கிட்ட அங்க மூணு காட்டுற பேசுவான்.
ஆ, பெரிய சைஸ்லேயும் இருக்குமா? நான் அதை எடுத்து காட்டுறேன். இதுதான் பண்ணையின் அமைப்பு. வேலியெல்லாம் அடைச்சு பாதுகாக்கிறாங்க. ஆனால் அங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து கொஞ்சம் செலவு கூட என்ன இதில் செய்கிறது பண்ண இதே விளையாட்டு தான் அங்கேயும்
என்னடா செலவு தான். நான் தொழில் செய்யற வழி எனக்கு தெரியுது.
இல்லை. இப்போ அங்கெல்லாம் வந்து ஏதோ எல்லாம் செய்து அப்புறம் எல்லாம் பதிச்சு கட்டி அப்புறம் மேலால மேலால பாய அப்புறம் திரும்ப எடுத்து போட்டு அப்படி செய்து கொண்டு இருப்பாங்க. பெரிய வேலை அவங்கள்ட்ட. ஏ கடல்ற ஆழம் கூடிய அங்கே. பாருங்க. ஓகே, நான் இதோட இந்த வீடியோ நிப்பாட்டுறேன். வேறு வேறு வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். யூடியூப் சேனலில் வரதை இனிமேல் போடுவேன் நான் வீடியோஸ். பார்த்து மகிழுங்கள்.
ஓகே, Sinna விட நன்றி, வணக்கம். ஃபுல்லாக நிரம்பிட்டுது. Bye bye.